ஏன் உமா, இத முதல்லயே என்னண்ட நீ சொல்லிருக்கலாம்ல. நீ வேலை விஷயமா போறேன்னு சொன்னதுனாலதான் உன்னை போக கூடாதுன்னு தடுத்தேன். பூஜாவுக்கு ஒரு நல்லது நடக்க போறதுன்னு முதல்லயே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் தடுத்திருக்க மாட்டேனேம்மா.
அப்பா
உறவுகளை பிரிஞ்சிருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமைன்னு நேரடியா அனுபவிச்சவம்மா நான். பூஜா மாதிரி ஒரு நல்ல பொண்ணுக்கு நம்மளால ஒரு நல்லது நடக்க போறதுன்னா அதை விட சந்தோஷப்படுறதுக்கு வேற என்னமா இருக்கு?
அம்மா ரொம்ப சந்தோஷமா. எங்க நீங்க இதுக்கு ஒத்துக்க மாட்டீங்களோ நான் ரொம்ப பயந்தேன். ஆனா நீங்க ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா.
ஆமாமா, நீ ஒத்துப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை.
ஏண்டி, ஒரு பத்து நாள் உன்னை பிரிய முடியாம தானே நீ சிங்கப்பூர் போக கூடாதுன்னு சொன்னேன். நீ மட்டும் எனக்கு பொண்ணு இல்லடி, பூஜாவும் என் பொண்ணுதான். அவ அவளோட பெத்தவங்களோட சேரணுங்கிறதுதான் என்னோட மனப்பூர்வமான ஆசை. உமா, நீ உடனே சிங்கப்பூர் வரேன்னு உன் ஆபீஸ்ல சொல்லிடுமா. இத பாரு, நீ பூஜாவ அவ குடும்பத்தோட சேர்த்து வச்சுட்டு தான் இங்க வர, புரிஞ்சுதா?
என்ன என்ன அப்படி முறைச்சு பாக்குறீங்க? எப்பவும் பாக்குற அதே பரத் தான். என்னாச்சு
நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம எல்லாருமா சேர்ந்து என்ன சிங்கப்பூர் அனுப்புறதுலயே குறியா இருக்கீங்க.
பூஜா? இத்தனை நாள் நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு யாருக்குமே தெரியாம இருந்துச்சு. ஆனா இப்போ உங்க சொந்த ஊர் சிங்கப்பூர்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நீங்க சிங்கப்பூர் போய் உங்க பூர்வீகம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது தானே நியாயம்.
நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேனே பரத், எனக்கு நாங்க யாருமே இல்ல.
<laughs> எப்படி இங்க இருந்துட்டு சிங்கப்பூர் எனக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லைன்னு உங்களால எப்படி சொல்ல முடியும்? ம், போய் பார்த்தா தானே தெரியும்.
சரி, நான் சிங்கப்பூர் போறதுன்னா நீங்களும் என் கூட வரணும், அப்பதான் நான் போவேன்.
என்ன பூஜா அது? சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது அம்மாவும் ஸ்கூலுக்கு வந்தாதான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்றது.
பின்ன என்ன பரத், ஒரு அம்மா மாதிரி நீங்க என்ன எவ்வளவு நல்லா பாத்துக்கிறீங்க.
மனசுல ஆழமா பதிஞ்சிட்டீங்க பரத். இப்ப திடீர்னு வெட்டி விட்டுட்டு போறதுன்னா அது எப்படி சாத்தியம்? நீங்க மனசுக்குள்ள வானம் மாதிரி பதிஞ்சிருக்கீங்க பரத்.
Thanks Pooja, உங்க மனசு எனக்கு இவ்வளவு பெரிய இடம் கொடுத்துருக்கிறதுக்கு ரொம்ப thanks. என் பூஜா, நான் மட்டும் என்ன உங்களை முழு மனசோடய அனுப்பி வைக்கிறேன். எல்லாரும் சொல்லுவாங்களே, சின்ன குழந்தைய வந்து தூக்கி வச்சுட்டு இருந்தா கை வலிக்கும், இறக்கி விட்டா மனசு வலிக்கும்னு. என் மன நிலைமை இப்ப அப்படிதான் இருக்கு.
டேய் பரத், நீ பண்றது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலடா.
நான் பண்றது பிடிக்கலன்னா என்ன நடந்து வர்றதா?
<laughs> இல்லப்பா, நீ பூஜாவை உமா கூட சிங்கப்பூருக்கு அனுப்பி வைக்க போறியாமே.
ஆமா, அதுல என்ன இப்போ?
டேய் என்னடா நீ, ஐம்பது வருஷம் பழகுனவங்களே அஞ்சு நிமிஷத்துல ஆட்டைய போடுற இந்த உலகத்துல யாருன்னே தெரியாத ஒரு பொண்ணை காப்பாத்தி அடைக்கலம் கொடுத்து இப்ப அவ ஐடென்டிட்டியும் கண்டுபிடிச்சு அவளை கொண்டு போய் விட வேண்டிய நேரத்துல ஒதுங்கி பண்ண என்னடா அர்த்தம்? நீ எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, இதெல்லாம் உங்க குடும்பத்துக்கு தெரிய வேணாம். ஒண்ணுமே பண்ணாம ஊரு பூரா பேனர் வச்சிருக்க இந்த காலத்துல எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி ஒதுங்கி போறியே, அதான்டா எனக்கு பிடிக்கல.
குமாரே, நாலு பேர் என்ன பாராட்டணுங்கிறதுக்காகவோ இல்ல ஆஹா ஓஹோன்னு புகழணுங்கிறதுக்காகவோ நான் இதெல்லாம் பண்ணல. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனப்பான்மையோட தான் நான் இந்த உதவியை செஞ்சேன். ஏ, நான் சிங்கப்பூர் போனா என்ன, உமா போனா என்ன, ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஏன் பரத், நீங்களும் எங்க கூட சிங்கப்பூருக்கு வரலாமே?
நானும் வரணும் வரணும் தாங்க நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா பாருங்க, நின்று போயிருந்த படம் திடீர்னு ஆரம்பிச்சிருச்சு. இத்தனை நாள் கனவு, லட்சியம், இதெல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டு வர முடியாது இல்லைங்களா? அதான்
உங்க டெடிகேஷன் எனக்கு புரியுது. ஹம், பூஜா கூட நம்ம சொல்றத புரிஞ்சுப்பாங்க. ஆனா சொந்தமா யோசிக்க தான் முடியாது. அவங்கள ஒரு அஞ்சு வயசு குழந்தை மாதிரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
உமா, அம்மா கூட ஒரு சின்ன குழந்தைய அனுப்பி வைக்கிற மாதிரி தான் நான் பூஜா உங்க கூட அனுப்பி வைக்கிறேன். பத்திரமா பாத்துங்க.
ஏன் பரத் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
இல்ல, யோசிச்சு பார்த்தேன், எல்லாமே ஒரு கனவு மாதிரி இருக்கு. எங்க ஊர்ல எந்த விதமான கவலையும் இல்லாம பட்டாம்பூச்சி மாதிரி துள்ளி திரிஞ்சு நான் வாழ்ந்துட்டு இருந்தேனே அந்த வாழ்க்கை. என் குடும்பத்துக்கே ஆணிவேர் மாதிரி இருந்த எங்க அப்பாவுடைய மரணம், அதுக்கப்புறமா இந்த உலகத்தையும் நான் அதிகமா நேசிச்சுட்டு இருந்த என் அம்மாவுடைய சாவு, எந்த விதமான சொந்த பந்தங்களும் இல்லாம ஒரு தனி மனுஷனா நான் இந்த சென்னைக்கு வந்தது, வயிற்று பாட்டுக்காக ஆட்டோ ஓட்டுறது, இப்படி ஏதோ வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணுமா, நம்ம காம்பவுண்டுக்கு நான் வந்த பிறகுதான் இழந்து போன சொந்த பந்தங்கள்லாம் எனக்கு அப்படியே திரும்ப கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு உணர்வு. எல்லாத்தோட முக்கியம் பூஜாவை நான் வாழ்க்கையில சந்திச்சது. பூஜாவை நான் பார்த்த பிறகுதான் தனி மனுஷனா நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு அர்த்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு.
இப்ப நீங்க சந்தோஷமா தானே இருக்கீங்க?
எனக்கு என்ன சந்தோஷமா தான் இருக்கு. உமா, நீங்க கேஸ்ல ஜெயிச்ச மாதிரி நான் ஆசைப்பட்ட டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்லயே நான் இப்ப வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி பூஜா யாருங்கிறது தெரிஞ்சாகணும். அவங்க அப்பா அம்மா கிட்ட அவங்க நல்ல விதமா போய் சேரணும். சோ நீங்க என்ன பண்றீங்க, சிங்கப்பூர் போன உடனே அவங்க பாஸ்போர்ட்ல இருக்கிற அட்ரஸ்ல போய் பாருங்க. தேவைப்பட்டுச்சுன்னா சிங்கப்பூர் போலீஸை போய் பாருங்க. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்க இருக்காரு, அவர்கிட்ட சொல்றேன், அவர் நிச்சயமா உங்களுக்கு உதவியா இருப்பாரு.
ஒருவேளை பூஜாவோட சொந்தக்காரங்களை அங்க கண்டுபிடிச்சா பூஜா வாங்கி விட்டுட்டு வந்துடட்டுமா?
அது அது வந்து நான் என்ன சொல்றது, பூஜை தான் முடிவு பண்ணணும்.
நீங்க தான் சொல்லுவீங்க, நாம நினைக்கிறது எப்பவுமே நடக்கிறது இல்ல, கடவுள் முடிவு செய்யறது தான் நடக்குதுன்னு.
கடவுள் இருக்காரு பாருங்க, ஒரு சாதாரணமான ஆளே கிடையாதுங்க. பெரிய ஸ்கிரீன் பிளே ரைட்டர். வாழ்க்கையில தான் காலங்கள் அவர் எப்படி எப்படிலாம் மாத்தி மாத்தி எழுதுறாரு. திரும்பி வராத கடந்த காலம், கடந்த காலத்தை நம்ம கடந்து வந்தது எதுவுமே திரும்பி வர போறது இல்லையே. மிச்சம் இருக்க போறதெல்லாம் ஜஸ்ட் நினைவுகள் மட்டும்தான். அதே மாதிரி நிச்சயமே இல்லாத நிகழ்காலம். நிகழ்காலத்துல எது வேணா நடக்கலாம், என்ன வேணா நடக்கலாம், நம்ம கையில் எதுவுமே இல்லை. அதே மாதிரி என்னன்னே தெரியாத எதிர்காலம். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எவ்வளவு சுவாரஸ்யங்கள் அடக்கி வச்சிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க. He is a great screen director.
சரி சரி, நீங்க சினிமா பாஷையில பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஹலோ ஹலோ, சினிமாக்குன்னா தனியா பாஷைலாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து அது வந்து ஒரு ஒரு உணர்வுங்க. உலகம் முழுக்க வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து என்னன்னு சொல்றது, அது வந்து கிரியேட்டிவிட்டி, கிரியேஷன்.
சரி சரி, ஓகே.
நான் போயிட்டு வரேன்.
ம்,
எல்லாருக்கும் போயிட்டு வரேன்.
சரிம்மா.
ஆனா இங்க இருந்து கிளம்ப மனசே வரமாட்டேங்குது.
கிளம்புறப்ப அப்படிலாம் பேசப்படாதுமா. சந்தோஷமா போயிட்டு வா பூஜா.
ம்,
போற காரியம் ஜெயமாட்டுமா. நிச்சயமா இந்த காமாட்சி அம்மன் நீ யாருன்னு உனக்கு உணர்த்துவா. மகாராசியா போயிட்டு வாமா.
Okay uncle.
சரி, அப்ப நான் போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரேன்.
பத்திரமா போயிட்டு வாமா.
ம், போயிட்டு வரேன் மாமா. வரேன்.
புது இடமா, ஜாக்கிரதையா இரு.
ஆ
எப்படியோ சிங்கப்பூருக்கு போவேன்னு அடம் பிடிச்சு சிங்கப்பூருக்கும் கிளம்பிட்ட. உமா, இதே மாதிரி எல்லா விஷயத்திலயும் உனக்கு ஜெயம் கிடைக்கணும். ம், எல்லாரையும் பார்த்து சொல்லிண்டு போ.
பரத், நான் போயிட்டு வரேன்.